M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல், நீண்ட நாளாகிறது.
ஆமா, ரொம்ப நாளாச்சு.
உங்களுக்கு வணக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரால் கொண்ட உங்களது டிவிக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
ம்
பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
ம் முருகன் மாநாட்டில் அண்ணா பெரியார் இவர்களுடைய புகழை குலைக்கும் விதமாக ஒரு வீடியோ வெளியிடப்பட்டிருந்தது. அந்த வீடியோ வெளியிடப்பட்ட நேரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேடையில இருந்தாங்க. இப்ப என்ன கேட்கிறாங்கன்னா, காலைல ஆர்பி உதயகுமார் கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு வீடியோவால பெரிய புகழ் குறைஞ்சிருமா அப்படின்றார்.
ஆர்பி உதயகுமார் முன்னாள் அமைச்சர் அதை பற்றி பேசியிருக்காரா? எனக்கு தெரியல. பேசியிருக்காரு.
வீடியோ வெளியிட்டிருக்காரு சார்.
ஓ, என்னென்ன?
வீடியோ வெளியிட்டு கண்டிக்கிறாரு.
ஆ, கண்டிக்கிறேன்.
கடுமையான கண்டனங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொஞ்சம் அவருக்கு திராவிட வரலாறுகள், திராவிட ஐடியாலஜி பற்றி அவர் கொஞ்சம் தெரிஞ்சவர். எனது நண்பர், அவருக்கு கொஞ்சம் புரியும். திராவிட ஐடியாலஜிலாம் தெரிய தெரிஞ்சவர், ஒரு பேச்சாற்றல் மிக்கவர். மீதி மூணு பேர் ஸ்டேஜில் இருந்தாங்களே, அவங்க அவங்களுக்கு பரவாயில்லையாம்மா?
இது ராஜேந்திர பாலாஜிக்கு வருத்தம் அளிக்கிறதுன்னு சொல்லிட்டாரு.
வருத்தம் அவருக்கும் வருத்தம் அளிக்குது.
வருத்தம் அளிக்கிறது.
ஓ, அவர் இன்னொருத்தர் தர்மாக்கோல் கதாநாயகன்,
செல்லூர் ராஜு அவரு அவர் ஒன்றும் சொல்ல.
ஆ, அவருக்கும் வருத்தம் அளிக்குதா? அப்புறம் என்னுடைய அன்பு சகோதரர் கடம்பூர் ராஜு, அவரை பார்த்து நியாயமானு கேட்குறேன் நான். என்னங்க நடக்குது? வானோங்கி பறக்கின்ற வள்ளல் தந்த அண்ணா கொடிங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணாவை ஒரு கொடியிலே பொறித்து தான் அந்த இயக்கத்தை கண்டார். எவ்வளவு தலை யூஸ் பண்ணியிருக்கணும். ஒரு ஜீனியஸ் தலைவர். எப்படிப்பட்ட அண்ணா பேரறிஞர் அண்ணா. ஆ, நீங்கள் நினச்சி பாருங்க. தந்தை பெரியாரையும் இந்த திராவிட இயக்கத்தினுடைய தலை காவேரி உயிர் நாடி தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் நாம் கண்ட கொண்ட பாராட்டி அவர்கள் வழியிலே வந்த அந்த தலைவர்களை கேவலமாக சித்தரிக்கிறார்கள். பண்டாரங்கள் பண்ணையில் பகுத்தறிவாளிகளுக்கு என்ன வேலை?
யாரு பண்டாரம், யாரு பகுத்தறிவாளி?
அது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இது ஒருத்தர் காலையில் மீன்ஸில் போட்டிருக்கார், ரொம்ப அழகாக போட்டார்.
ம் ம்
பண்டாரங்களின் பண்ணையில், வசதி மிகுந்த பண்ணையில் பகுத்தறிவாதிகளுக்கு என்ன வேலை எங்க சொல்லுங்க சார். முருகர் கடவுள், அவரை தமிழ் கடவுள்னு சொல்லுவாங்க. முருகரை பார்க்க பக்தர்கள் சாறை சாறையாக நடந்து கொண்டு பல நூறு மை மைல்கள் நடந்து அந்த தைப்பூசம் விழாவை பழனியிலே காண்பார்கள். தினந்தோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுகிறார்கள். அதை போய் தடுத்தாங்களா யாராவது?
முருகர் எப்போ பாலிடிக்ஸுக்கு வந்தார்? முருகர் அவரை அறிமுகப்படுத்தி வைக்க சொன்னாரா? மதுரையில் மாநாடு போட்டு நான் தான் முருகர் நீங்கள் சொல்லுங்கன்னு. தமிழகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு கடவுள் முருகரை தெரியாதா? கடவுளாக கொண்டாடுகின்ற மக்களுக்கு புரியாதா? திருச்செந்தூரில் பெரிய சூர சம்ஹாரன் ஒரு பெரிய விழா நடக்குமே, கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, லட்சக்கணக்கில் சேருவாங்க. கடவுளை எங்கு வைக்க வேண்டுமோ அங்கு வைத்து வணங்கியவர்கள் தான் தமிழர்கள். காலைல ஏழு எட்டு மணிக்கு மார்ஷல் எலெக்ஷன் அன்னைக்கு கோயிலுக்கு காலையிலே போயிடுவாங்க, ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு. நான் அவர்களை குறை சொல்லுவதே இல்லை. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னது போல ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். எப்படிதான் தந்தை பெரியார் அதற்கு எதிராக கருத்துக்களை சொல்லியிருக்கலாம், போராடி இருக்கலாம். பட் கோயிலுக்கு போறவர்களை தடுத்தாரா? சிலையை வெளியில் எடுத்து வந்து ஏதாவது செய்தாரா? நியாயமாக நாம் சிந்திக்க வேண்டும். தமிழக மக்கள் மிக அறிவாளிகள், சிந்தனையாளர்கள், பகுத்தறிவாளர்கள். அதை ஒப்புக்கொண்டு தான் ஏற்றுக்கொண்டு தான் கடவுள்களை வணங்குகிறார்கள். காலையில் போய் ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு கடவுளை வணங்கி வெளியிலே வந்தவர் வந்தவர்கள் பெரும்பான்மை மக்கள் அளித்த வாக்கிலே தான் ஐம்பத்தி ஐந்து வருடங்களாக அறுபது வருடங்களாக நெருங்குகிறோம். இங்கே திராவிட கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கிறது அறுபது வருடங்களாக. இங்கே வாக்களித்தவர்களிலே பெரும்பான்மை அவர்கள்தான். அதில் எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. எங்கேயாவது உண்டா இது மாதிரி? முருகனுக்கே ஒரு அறிமுகமா? கடவுள் முருகனுக்கு இவன் அறிமுகம் பண்றான். மதுரையில் மீட்டிங்கை போட்டு வா முருகனை தரிசிக்கணும், வா எல்லாரும் வா எல்லாரும் வா. அயோத்தியில் அடிச்சானே ஆப்பு அல்வா கொடுத்தானே அயோத்தியில், அயோத்தி கட்டுறேன் கட்டுறேன்னு போனீங்களே, காஞ்சி சங்கராச்சாரியார் பெரியவாள் சொன்னாரு, அது கம்ப்ளீஷனே ஆகலை, போய் கட்டிட்டீங்க, தோக்க தான் போறீங்க அயோத்தியாவில். நடந்துச்சா? நான் இப்படி கேட்குறேன் மார்ஷல், நீங்கள் முருகர் மாநாட்டை நடத்துனீங்க, ரைட், ஓகே, அதில் எல்லாரும் கலந்துக்கிட்டீங்க, பேசுனீங்க, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தினீர்கள், பேரறிஞர் அண்ணாவை கொச்சைப்படுத்தினீர்கள். அதை நான்கு அடிமைகள் அங்கே உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தார்கள். அந்த பச்சோந்திகள், கலர் மாறுகின்ற பச்சோந்திகள் வேடிக்கை பார்த்தார்கள்.
இல்ல தெரியாம போயிட்டோன்றாங்க சார்.
சார் தெரியும், என்னத்தைங்க தெரியாம போறது?
அங்க இந்த வீடியோ போடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
ஏங்க அத்தி அத்தி கடவு அவிநாசி திட்டத்தில் அம்மாவும் தலைவரும் இல்லை, தெரியாம போயிட்டோம் ஸ்டேஜுக்கு வைக்கல. இங்கே என்னன்னா தெரியாம போயிட்டாங்க. நீ தெரிஞ்சே போ, தெரியாம போ, பரவாயில்ல. எப்ப பெரியாரை கருமேகம் அதெல்லாம் சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணாங்களோ கீழே இறங்கிட வேண்டியதுதானே மேடையை விட்டு. நாலு பேரும் நாலஞ்சு பேர் தப்புங்க இது, இது மாதிரி தயவு செஞ்சு நான் எங்களை கூப்பிட்டு அசிங்கப்படுத்திட்டீங்க நீங்கள். உங்களுக்கு எப்படி முருகர் கடவுளோ அப்படிதான் எங்களுக்கு தெய்வமாக நினைக்கக்கூடிய தலைவர்கள் நாங்கள்.
ம்.
தந்தை பெரியாரும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும் சொல்லிட்டு வந்திருக்கணும்ல.
ம்.
அப்புறம் ஒரு நாள் பற்றி பெரியாரை பற்றி தெரியாது சார், நான் ரொம்ப நேரம் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் வேற பண்ணிட்டு இருக்கேன். எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த பெரியாரை பற்றி தெரியும்?
திராவிட இயக்க தலைவர் சார் அவரு.
என்ன அது அந்த அறிவு இருந்திருந்தா அங்கே இருந்திருக்கலாமா நம்ம ஸ்டேஜில்? முதலடி எங்க போகலாமா? போன பின்னாடி நீதிமன்றம் சொல்லியிருக்கு அரசியல் பண்ணாதாங்கன்னு சொல்லி. அதுக்கு மேலே அவங்க அரசியல் பண்ணிட்டாங்கல்ல.
யாரை வச்சுட்டு அரசியல் பண்றாங்க? வளர்த்து ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணா பதினெட்டு ஆண்டு காலம் போராடி இந்த இயக்கத்தை ஆட்சி கட்டிலில் அமர்த்திய அண்ணா, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, நாம் கண்ட இயக்கத்தில் அவர் பெயரை கொண்டது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பரிணாம வளர்ச்சிகளில் அவர்கள் பெயரை சொல்லி வெற்றிகளை குவித்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்போ எவன் எது வேணாலும் பேசுவான் நாட்டில். காரு என்ன கருமேகம், மேகம் சூழ்ந்த பின்னால் தான் மழையாக பொழியும், மழையாக பொழிந்த பின்னால் தான் நதி நீராக ஓடும், நதியாக ஓடும், ஆறாக ஓடும், வெள்ளப்பெருக்கு ஏற்படும். பிறகுதான் விவசாயிகள் விவசாயம் செய்ய முடியும். அதில் தான் சாப்பிட்றோம். அவனை எழுதின வரி மிக பொருத்தமான வரி, கருமேகங்கள் சூழ்ந்ததுன்னு சொல்லி. சூழ்ந்ததுதான் அது. அதை தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொண்டார்கள். உங்களை இந்த மண்ணில் வாழ வைக்க அந்த மக்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. கடவுளை கடவுளாக பார்க்கிறார்கள், அரசியலை அரசியலாக பார்க்கிறார்கள். அரசியல் திருடர்களையும் பச்சோந்திகளையும் மக்கள் அந்த இடத்தில் வைத்து பார்க்கிறார்கள். அதில் எந்த இடத்தில் இருக்கிறீர்கள் என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். இது என்னங்க போய் பேசிட்டாருங்க தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவுன்னா, ஏய் எடுத்துரு, அண்ணா படமே இருக்கக்கூடாது கொடியில, நீ எடு அந்த படத்தை முதல்ல எடு நீ. இனிமே இனிமேல் பழனிசாமியுடைய ஆட்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா படத்தை பயன்படுத்தக்கூடாது அந்த கொடியில போய்.
இல்ல சார், முடிச்சிட்டு வந்து ஏன் சந்தோஷப்படல சார், அவங்க வருத்தப்படுறாங்க சார், அவங்களுக்கு வலிச்சிருக்கு சார்.
சார் என்ன என்ன வெளியே வர சொல்லுங்க. வலிச்சிருச்சு இல்ல, வலி எங்க வரைக்கும் போச்சுன்னு எனக்கு
மறைமுகமா ஆர்பி உதயகுமார் குத்தி சொல்லி காட்டுறாரு.
சொன்னார்.
ஒரு காலத்துல அண்ணாவை பத்தி பேசுனதுக்காக எங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார் தெரியுமா?
ஏன்னா இப்ப என்ன பண்றாரு, என்ன கழட்டுறாரு இப்ப எடப்பாடி பழனிசாமி? நேத்திலிருந்து என்ன கழட்டிக்கிட்டு இருக்காரு? வந்துருச்சு இல்ல ஸ்டேஜில். ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு கூட்டணி கட்சி தலைவர்னு கூட ஒன்றும் மதிக்காம உட்கார வச்சு கூட்டணி அறிவிச்சு உனக்கு ஷால் கூட போடாம மரியாதை போச்சு இல்ல. அமித்ஷா பண்ணார்ல உள்துறை அமைச்சர், அதே குரூப் தானே இன்னைக்கு அவமானப்படுத்துது. யாரை சார் அவமானப்படுத்துறது சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
தெரியுமா பெரியாரை பத்தி?
ம்
கார்மேகம் சூழ்ந்தது, அது என்னென்னவோ ஏகப்பட்டது. தேசியத்தை குறித்து, தேசிய தேசியத்தை நேசித்து அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வசனங்கள் அங்க வருது. நீ என்ன சாதிக்க போற? சாதிச்சுட்டாங்க இவங்க நேற்று அவங்க அந்த கூட்டத்தை போட்டு. எதுக்காக அந்த மாநாடு? எதுக்காக அந்த மாநாடு சொல்லுங்க பார்ப்போம். எங்களை அட்டாக் பண்றதுக்காக மாநாடா?
அவங்க உங்களை அட்டாக் பண்ணல, ஒட்டு மொத்தமா திராவிடத்தை ஒழிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு நீ பெரியார் படத்தையெல்லாம் போட்டு, பேரறிஞர் அண்ணா படத்தை போட்டு, தந்தை பெரியார் படத்தை போட்டு செய்வீங்களா?
திராவிடத்தை ஒழிப்போம்னா என்னது?
யாருன்னு தெரியுமா தந்தை பெரியார்? முதல்ல ஏன் அவ்வளோ கோபம் தந்தை பெரியார் மேல? இவ்வளோ வாழ விடாம பண்ணிட்டார் தமிழ்நாட்டில், வளர விடாம பண்ணிட்டார் தமிழ்நாட்டில், முளைக்க விடாம பண்ணிட்டார், முளையிலே கிள்ளி எரிஞ்சிட்டார் தந்தை பெரியார். பேரறிஞர் அண்ணா பாதுகாத்து நின்றார்.
பதினெட்டு ஆண்டு காலம் காங்கிரஸை போராடி வேரோடு புடுங்கி எறிந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். வர முடிந்ததா காங்கிரஸ் திரும்பி?
ம்.
தயவு செய்து நான் கேட்பதெல்லாம் இந்த எம்ஜிஆர் தொலைக்காட்சி மூலம் இனி அண்ணா படத்தை நீ உபயோகிக்கவே வேண்டாம்.
ம். ம்.
அன்னைக்கு அத்திக்கடவு அவிநாசியில் தலைவருக்கு அம்மாவுக்கு மரியாதை போச்சு. இன்னைக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவும் தந்தை பெரியாரும் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். இப்போ வருவீங்க, உங்கள் சௌரியத்துக்கு ஏதாவது பேசுவீங்க, கூட்டணியில் சேர்ந்துருவீங்க, அப்புறம் இவங்களே உட்கார வச்சுட்டு கேவலப்படுத்துவீங்க. இது என்ன சார் இது? இது என்ன மெத்தடுன்னு எனக்கு ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. இது நான் என்ன கேட்குறேன், உன்னுடைய ஆர்எஸ்எஸ் தலைவரையோ ஜனசங் தலைவரையோ விஹெச்எஃப்னுடைய தலைவர்களையோ யாரையாவது ஒருத்தரை நீ காமிச்சு ஒருத்தர் பேசிட்டு இருக்கார் அவரையோ அசிங்கமாக அந்த கூட்டத்தில் போட்டு காமிச்சா ஏற்றுக்குவீங்களா நீங்கள்? உங்களை அதிமுக கூட்டத்துக்கு கூட்டி உட்கார வச்சு அந்த வேலையை பண்ணால் ஒத்துக்குவாங்களா அவங்க? என்ன கொள்கை, என்ன கோட்பாடு சொல்லுங்க? எங்கிருந்து முளைச்சது, எங்கிருந்து வந்தது? முன்னாள் அமைச்சர்னு போட்டுக்கிறீங்களே, அந்த பிச்சையை போட்டது தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவுண்டா? முன்னாள் அமைச்சர்கள் போடுறீங்களே, உங்களுக்கு கொடுத்தது பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் கருணாநிதியும் சேர்த்து கிரிட்டிசைஸ். அதை பத்தி கவலை இல்லை எனக்கு. திராவிட இயக்க தலைவர்கள் அவரும் தலைவர் தான். ஏன் இப்படி?
ம்.
அவர்கள் இல்லாமல் இந்த இயக்கம் உருவானதா?
ம்.
அவர்கள் இல்லாமல் இந்த இயக்கம் ஆட்சியை பிடித்ததா? போராடிய போராட்டங்கள் எவ்வளவு இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. வடக்கே அண்ணல் அம்பேத்கரும் பீலேவும், தெற்கே தந்தை பெரியார் ஒருவராக நின்று போராடினார். டீப்பா போனோம்னா கிழிச்சு எறிஞ்சிருவேன், இவங்களால பேசவே முடியாது, எனக்கு தெரியும்.
ம்.
ஒரு காலத்துல சட்டை போட்டு உட்கார முடியாது மார்ஷல் நீ நானும். சட்டை இல்லாமல் தான் துண்டை தோல்ல கட்டிக்கிட்டு இப்படிதான் கும்பிட்டுட்டு வாழ்ந்தான் மனிதன். வைக்கத்தில் போய் போராடுறார் தந்தை பெரியார் அவர்கள். நேரடியாக காந்திஜி தலையிட்டார், அங்க போய் போராடுறார். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் சுத்தி வர வேண்டும், அதில் விடமாட்டான் உள்ள. அங்கதான் கோர்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த ராஜா அனுமதிக்கவில்லை. ராஜா தந்தை பெரியார் அவர்களுக்கு வேண்டியவர். அந்த மகாராஜா போகும்பொழுதெல்லாம் அங்கே வந்து தந்தை பெரியாரை ஈரோடிலே பார்த்து சாப்பிட்டுட்டு தான் போவார் மெட்ராஸுக்கு. தந்தை பெரியார் நேரடியாக களத்தில் இறங்கினார். மதுரையிலிருந்து வழக்கறிஞர்கள்லாம் போராடிய பின்னால் தந்தை பெரியார் இறங்குகிறார். விடவே மாட்டேன் என்று போராடுகிறார். அதை உடை தெரிந்தார், அனைத்து மக்களையும் நடக்க செய்தார். ஊன்றி வரும் தடி சற்று நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. வாண்டவழும் வெண்மேக தாடியாடும் வளமான சிந்தனைக்கு ஒரு ஆட்டமில்லை. நாதியிலார் நாதிவர நாபடைத்தார் இந்த மண்ணிலே பிறந்து விண்ணெதிர கருத்துக்களை எல்லாம் சொல்லி இந்த தாழ்ந்து கிடந்த சமுதாயத்தை தன் பகுத்தறிவு என்கின்ற தடியாலே தட்டி எழுப்பியவர் தந்தை பெரியார். தமிழுக்கு மெருகூட்டி வங்க கடலோரம் உறங்குகின்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்தான் தமிழை ஊட்டினார், தமிழுக்கு பெருமை சேர்த்தார். எங்களை தமிழம், தமிழ், தமிழ் மொழி, தமிழ் மொழி என்பதை எங்கள் ரத்தத்திலே ஊற்றி வளர்த்தது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா.
தந்தை பெரியாரின் எழுத்துக்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சீர்திருத்த எழுத்துக்களாக மாற்றி மாற்றி காண்பித்தார். இந்த மூன்று தலைவர்கள் கனவுகளை நினைவாக்கியவர் புரட்சி தலைவி அம்மா. நியாயமா? நான் இவர்களோடு பேசுவதற்கு தயாரா இல்லை கா மார்ஷல்.
ம்.
நான் இதை நிச்சயமாக லட்சக்கணக்கான நேயர்கள் பார்ப்பார்கள், அவர்கள் மூலமா பல லட்சம் பேர் பார்ப்பாங்க. நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறது, இப்படிப்பட்ட அயோக்கியர்கள் இந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் இந்த இயக்கத்தை விற்றுவிட்டு அடிமைகளாகி, பாரதிய ஜனதா அடிவருடிகளாகி, அவர்கள் இட்டதற்கெல்லாம் அடிபணிந்து இன்றைய தினம் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் நடுத்தெருவிலே விற்றுவிட்டு வேடிக்கை பார்க்கின்ற துரோகிகளை பொதுமக்கள் நீங்கள் தான் அடையாளம் காண வேண்டும்.
இதுல இன்னொன்னு, ஒரே ஒரு புரட்சி தலைவர்னு தான் நாங்க இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா பவன் கல்யாண் சொல்லிட்டு போயிருக்காரு, முதல் புரட்சி தலைவர் முருகன் தான்.
சார், அங்கே எனக்கு கான்ட்ரவர்சியே இல்லை, தயவு செஞ்சு ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க நீங்க. இந்த பவன் கல்யாணன் தெலுங்குல பதில் சொல்லுவான் அந்த ஆளுக்கு நான் அட்டகாசமா அது ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன் பவன் கல்யாணத்துக்கு. இது இது ஆந்திரா இல்லை, இது தெலுங்கானா இல்லை, இங்கே விளையாடுறதுக்கு. வடக்கே இருக்கின்ற மக்கள் வேணுமா? ஹிந்தி వద్దా? హిందీ హిందీ హిందూ అంటే ఎలా చెప్తారు? నేషనల్ లాంగ్వేజ్, రాష్ట్ర భాష అది, మీరు ఒప్పులేదే அப்படின்லாம் பேசினார் தெலுங்குல இவர். ஹிந்தியை ஒத்துக்கோன்னு சொன்னவர் இந்த பவன் கல்யாண். வடக்கே இருந்து வருபவர்கள் அவர்கள் மாத்திரம் வேண்டுமா, ஹிந்தி வேண்டாமான்னு கேட்டவர் பவன் கல்யாண். எவன்டா கூப்பிட்டான்? எவன் கூப்பிட்டான் வடக்கே இருந்து? வடக்கே வாழ முடியாமல் தெற்கே இந்த தமிழகம் வாழ வைக்கிறது, தென்னிந்தியா வாழ வைக்கிறது, வந்தவர்களை வாழ வைக்கும் இந்த தென்னிந்தியா தமிழகம் சொல்லி தான் தினம் வரான் ட்ரெயினில் ஆயிரக்கணக்கில். நார்த்தில் சாப்பாட்டுக்கு இல்லை, படுக்கிறதுக்கு இடம் இல்லை, ஃபுட்பாத்தில் படுத்துட்டு இருக்கான். பார்த்தாவே பரிதாபமாக இருக்கு. அந்த மனிதர்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பது தென்னிந்தியா. கடுமையாக வந்து அவர்கள் உழைக்கிறார்கள், நான் குறை சொல்ல மாட்டேன். பவன் கல்யாணம் அதெல்லாம் பேசினார். இதுக்கு முதல்ல நம்ம ஹிந்தி எதிர்த்தப்போ அவர் வந்து ஹிந்திக்கு ஆதரவாக பேசினார். இங்கே வந்து முதல் நாங்கள் என்ன இல்லைன்னு சொன்னோமா? நாங்கள் கடவுள் வந்து கடவுள் மறுப்பு கொள்கை நான் சொன்னேனே, சட்டை இல்லாமல் நாங்கள் மேலோர் கீழோர் ரெண்டா பிரித்து மற்ற மக்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா? அப்போ அந்த காலத்தில் ஜாதி வெறி ஆடியதே, அப்பொழுது ஜாதி இல்லை என்று தந்தை பெரியார் சொன்னாரே. கலப்பு திருமணம் வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா பெரியார் கொள்கையை நிறைவேற்றினாரே. இன்னும் இந்த நாட்டில் ஆணவ கொலைகள் நடந்து கொண்டு தானே இருக்கிறது, அங்கொன்றும் இங்கொன்றுமாக. எவ்வளவு போராடிய தலைவர்கள், அவர்களை சித்தரித்து மேடையிலே போட்டு சொத்துக்களை சேர்ப்பதற்கும் பலமாக வாழ்வதற்கும் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கும் சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்லுவதற்கும் முன்னாள் அமைச்சர்கள் என்று போட்டுக் கொள்வதற்கும் பேரறிஞர் அண்ணா இல்லை, தந்தை பெரியார் இல்லை.
போங்க, போய் காவியை கட்டிக்கிட்டு யார் பின்னாடியே போங்க. ஏன் எங்கள் மான மரியாதை வாங்குறீங்க? இங்க இருக்க தொண்டர்கள் உயிரோட்டமான தொண்டர்கள், எந்த காலத்திலும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், நான் ரொம்ப நீட்டாக இப்போ.
ம்.
சரி, நீங்கள் முருகர் மாநாடு நடத்திட்டீங்கப்பா, ரைட், பெருசாக நடத்திட்டீங்க, அதில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. யாரும் நாங்கள் வந்து கடவுளை இழிவுபடுத்துவார்களோ அசிங்கப்படுத்துவார்களோ தவறாக பேசுவார்களோ இல்லை என்பது நான் சொல்லியாகிவிட்டது. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வழக்கமாக தோக்குற பிஜேபி அப்படியே தோத்துருச்சுன்னு வச்சுக்கோ மார்ஷல். இது அண்ணா திமுக அந்த உருவிடாத எடப்பாடி பழனிசாமி தலைமையில் போய் தோத்துருச்சு. அப்போ முருகர் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை இவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? முருகர் இவர்களை ஒப்புக்கொள்ளவில்லை, தண்டனை கொடுத்து விட்டார் என்று நான் சொல்லுவேன், ஏற்றுக்கொள்கிறார்களா? முருகர் இவர்களை துரோகிகள் என்று கண்டுபிடித்து விட்டார்கள், ஆகவே தந்தை பெரியாரும் நல்லவர், பேரறிஞர் அண்ணாவும் நல்லவர், அவர் பின்னால் இருந்தவர்களுக்கு வாக்களித்தார்கள் என்று நான் சொல்லுவேன், ஒப்புக்கொள்கிறார்களா? எங்கிருந்து சார் கடவுள் வருது? எவ்வளவு நாளைக்கு சார் மதம் கடவுள் இதை வைத்து அரசியல் செய்வது? நீ நானும் இந்துக்கள் இல்லையா? இவர்கள் தான் இந்துக்களா? வானத்திலிருந்து குதிச்சிட்டாங்களா இவங்க? இந்துக்கள் என்கின்ற ஒழுக்கமான மக்கள் எந்த காலகட்டத்திலும் மதத்தையும் கடவுளையும் சொல்லி வாக்குகளை கேட்க மாட்டார்கள். ஒழுங்கீனமானவர்கள் தான் அந்த வேலையை செய்வார்கள். எப்ப பாரு இந்து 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 இந்து, என்ன இந்து?
ம்.
நான் இந்து, நான் என்ன இந்து இல்லை நான் சொல்லிக்கிறேன்? நான் இந்துல நீ ஸ்பெஷலாக பிறந்துட்டியா? தலைவர்கள் நடந்து வந்த பாதை, கடந்து வந்த பாதை, அவர்கள் கண்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஏழை எளிய மக்களுக்காக அவர் உழைத்த உழைப்புகள் எல்லாம் சாதாரணமாக எடை போடக்கூடாது.
ம்.
சார் என்ன நடந்தாலும் பரவாயில்ல சார், தன்னை காப்பாற்றிக்கணும், தன்னுடைய சொத்துக்களை காப்பாற்றிக்கணும். யார் என்ன பேசினாலும் இந்த அறிக்கை போதுமா? இந்த அறிக்கையை படிச்சிங்களா? ஆர்எஸ் பாரதி ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லி அதிமுக ஒரு விங்கிலிருந்து ஒரு அறிக்கை பூரா டிஎம்கேவை திட்டி, ஏன் உனக்கு ஒரிஜினலாக திட்டினவன் தந்தை பெரியாரும் அண்ணாவும் திமுகவுக்கு மாத்திரம் அவங்க சொந்தமா? அதனால தான் அவங்க கேட்டாங்க. நான் ஒன்றும் திமுகவுக்கு சப்போர்ட்டாக பேச சொல்கிறோம், அடுத்தது உடனே அங்கே அங்கே போவான் இல்லையே. திராவிட இயக்கங்கள் பிரிந்து நிற்கிறது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம், முன்னேற்ற கழகம், யார் யாரெல்லாம் பிரிந்து நிற்கிறோமோ திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எல்லாமே தந்தை பெரியார் தானே. எல்லாவற்றிற்கும் அவர் தானே பேட்டர்ன், அவர் தானே எல்லா எல்லாவற்றிற்கும் காரணம். அவரை அடுத்து பேரறிஞர் அண்ணா ஆட்சி கட்டில் அமர்த்தினார்.
அதை குறை சொல்ல முடியுமா? யாராவது யார் யாராவது முடியுமா? நீங்கள் நினைச்சு பாருங்க. மோசமான, எனக்கு என்ன பேசுறதுனே தெரில மார்ஷல். இவ்வளவு கேவலமானவங்களா? இவ்வளவு நேரம் துடி துடித்தெழியவன்னா வருத்தப்பட்டனா? உன் கொள்கையிலே கை வச்சுட்டான் உள்ளே, ஆப்பு அங்கெல்லாம் அடிச்சான், இப்போ வெளியே வந்துரு.
ம்
அதனாலதான் சொல்றேன், அண்ணாவை எடுத்துட்டு கொடியிலிருந்து நீ யாராவது பிஜேபி தலைவரை போட்டு போய் தொலை, நான் கேட்கவே மாட்டேன். அந்த கொடி எடுக்கும்போது உனக்கு அருவருப்பா இருக்காது, இந்த கொடியை கையில பிடிக்கிறமேன்னு? எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கணும் அண்ணா ஆட்சி கொண்டு வரது, நினைச்சு பாருங்க. எவ்வளவு இன்னல்கள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு பதில். ஒரு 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 சின்ன உதாரணத்தை உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். என்னன்னா, பேரறிஞர் அண்ணா காஞ்சிபுரத்தில் நிற்கிறாரு.
ம் காஞ்சிபுரம்.
எங்க? காஞ்சிபுரம் தேர்தலில். அந்த காலத்தில் அஞ்சு ரூபாங்கிறது பெரிய பணம். ஒரு இப்போ நமக்கு ஒரு ஐநூறுக்கோ ஒரு ஆயிரக்கோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சமமாகும். அண்ணாவை தோக்கடிக்கிறதுக்கு வீடு வீடா ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. அண்ணாவே பேரறிஞர் பெருந்தகை அண்ணா ஸ்பீச்சில் பேசியிருக்காரு. அப்போது வீடு வீடாக கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு கூடயே ஒரு வெங்கடேஸ்வர பெருமாள் படத்தையும் கொடுக்குறாங்க, ஏழுமலையான் படத்தை. அண்ணா பேசுகிறார். அங்கேதான் அவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா என்று சொல்லுகிறோம் நாம், காஞ்சியிலே பிறந்த புத்தனாக நினைக்கிறோம் நாம். அப்பொழுது அண்ணா சொல்லுகிறார், எனக்கு அஞ்சு ரூபா கொடுத்ததை பற்றி கவலை இல்லை, இந்த அஞ்சு ரூபாய் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வரும், அப்புறம் பணம் போயிடும், ஓட்டுக்கு லஞ்சம் கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஆகவே இந்த காங்கிரஸ்காரர்கள் என்னை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக ஐந்து ரூபாய் கொடுக்கிறார்கள், பரவாயில்லை, குப்பனும் சுப்பனும் யாராக இருந்தாலும் நீங்கள் வாங்கி செலவு பண்ணிட்டு போங்க, எனக்கு அதை பற்றி நான் அதுக்கு பேச வரல. கூடையே நீங்கள் வந்து ஏழுமலையான் படத்தையும் வச்சு கொடுக்குறீங்க, அது மேலே நம்பிக்கை இல்லாமல் பாரு, நான் அஞ்சு ரூபா உனக்கு கொடுத்துட்டேன், ஏழுமலையான் படத்தையும் வச்சுருக்கேன், நீ எனக்கு ஓட்டு போடு அப்படிங்கிறதுக்கு ஏழுமலையான் படத்தை அதுக்காக கொண்டு வந்து பயன்படுத்துகிறீர்களே, நீங்கள் வணங்குகின்ற கடவுளை எதற்காக பயன்படுத்தினீர்கள் என்பதை பார்க்கும் பொழுது நான் வேதனை அடைகிறேன், வெட்கப்படுகிறேன் சொன்னார். உனக்கு பயந்துக்கிட்டு தான்டா ஒரு மலை, ரெண்டு மலை, மூணு மலை, நாலு மலை, அஞ்சு மலை, ஆறு மலை, ஏழு மலை, ஏழு மலைக்கு அந்தாண்ட போய் அவர் ஏழுமலையான் இருக்காரு, அவரையும் இங்கே கூட்டுற அண்ணா அண்ணாதுரையை தோற்கடிக்கிறதுக்கு நீ கேட்டவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வெற்றி பெற்றார். மக்கள் தோற்கடிக்கவில்லை, வெற்றி வெற்றி பெறச் செய்தார். நினைச்சு பாருங்க. ஆகவே ரொம்ப வேதனையா இருக்கு மார்ஷல். இதை வந்து பொதுமக்கள் தான் முடிவு பண்ணணும். நான் இப்ப சொல்லிட்டேன், நான் முதல்ல அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் தலைவரும் அம்மாவும் தூக்கி எறியப்பட்டார்கள். இப்பொழுது தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் இழிவுபடுத்தப்பட்டார்கள். நான் சொல்றேன், ரொம்ப நீட்டா உங்களுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள். புகழேந்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வருவேன், சுற்றி சுற்றி வருவேன், நான் பிரச்சாரம் செய்வேன்.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழியில் இந்த பிரச்சாரம் தொடரும். என்னோடு எனது நண்பர்கள், தோழர்கள், ஆய் அண்ணா திமுக கொடி பிடிக்கும் அண்ணா கொடி பிடித்த தொண்டர்கள் வருவார்கள். நாங்கள் இணைந்து செல்வோம். ஒரு இடத்துல நீ டெபாசிட் வாங்கிட்டு வாங்க, அப்புறம் பார்க்குறேன். அப்பதான் உனக்கு தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் யார் என்று தெரியும். அவர்களை சொல்லாமல், தலைவரை சொல்லாமல், அம்மாவை சொல்லாமல் இங்கு நடக்காது. எடப்பாடி பழனிசாமி பேரை மாத்திரம் நீ சொல்லி என்ன வேணா பண்ணு, இங்கே வேலைக்காகாது. ராஜா, என்ன நடக்குதுங்கிறத போக போக பார். ஆகவே மார்ஷல், இதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன், அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப கேவலமான செயலுங்க. ஒரு கட்சி கண் போல இமை போல மொழி காக்க வேண்டும்னார் தலைவர். ஒரு கட்சியை காப்பாற்றி வளர்த்து இவ்வளவு பெரிய பேரியக்கமாக மாற்றிய அம்மா எனக்கு பின்னால் நூறு ஆண்டுகள் இந்த கட்சி தழை தோங்கும், நூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள். நாங்கள் இப்படியாக அடிமை வாழ்வு வாழ்வானுங்க. இந்த அடிமை வாழ்வுக்கு காரணமாக இருக்கின்ற அத்தனை பேருக்கும் எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இந்த மாதிரி கேவலமான செயல்களை நீங்கள் செய்வது உங்களது தாய் தந்தைக்கு செய்கின்ற துரோகம், உங்களது குடும்பத்திற்கு செய்கின்ற துரோகம். இந்த துரோகத்தை விட பெரிய துரோகம் எதுவும் இருக்க முடியாது. மிக தெளிவாக சொல்கிறேன், மக்கள் துரத்தி அடிக்கின்ற காட்சியை தமிழகம் விரைவிலே காணும். இதை நான் எதை யாருக்கு நீங்கள் அடிமையாகிறார்களோ அவர்கள் அவர்கள் படத்தை போட்டு நீங்கள் இந்த கட்சியை நடத்துங்கள். அந்த கட்சியை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம். மார்ஷல்.
நன்றி.